Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஆட்டுக்கால் பாயா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் போய் செய்து சாப்பிட்டோம்னா, வாங்கி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அதை விட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாயா பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடியாப்பம், ஆப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அருமையான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு நான் 2 ஆட்டுக்கால் வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது 8 கால் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம கடையில் க்ளீன் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் இந்த நம்ம திருப்திக்கு இந்த மாதிரி கருப்பாக இருக்கெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துடலாம். இப்போ சுடுதண்ணியில் போட்டுட்டு நீங்கள் சுரண்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குட்டி குட்டி முடி இருந்தால் கூட வந்துடும். அதனால் இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும், நல்லா ஈஸியாக எல்லாம் வந்துடும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த காலை சுட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வாடை நம்மளுக்கு சுடின வாடை, கருகி போன மாதிரி வாடை நமக்கு வராது. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக இந்த மாதிரி சொன்னாவே வரும். இந்த மாதிரி கருப்பாக இருக்க மட்டும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக இந்த கருப்புலாம் போகிற வரைக்கும் நல்லா சுரண்டி எடுத்தாச்சு. இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் திருப்பி நல்லா கழுவி எடுத்துடலாம். சாதா தண்ணிலே கழுவி எடுத்துடலாம். இந்த மஞ்சத்தூள் போடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த முடி கருகுன வாடை அதெல்லாம் நம்மளுக்கு வராது. அதனால் நல்லா நீங்கள் வந்து முதல் தண்ணி கொதிக்க விட்றீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு கூட கொதிக்க விடலாம். நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஆட்டுக்கால் பாயா சேர்க்கிறதுக்கு நம்ம வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சா தான் நல்லா வேகும். இப்போ நம்ம அந்த க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்காலை குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் இது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஆட்டுக்காலுக்கு மேலே கொஞ்சோண்டு தண்ணி இருக்கணும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கூட திருப்பி வேக போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆட்டுக்காலுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை மூடிட்டு நம்ம ஒரு 10 விசில் விட்டு வேக விட்டுலாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஆட்டுக்கால் நல்லா வெந்து வரும். இப்போ 10 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த குக்கர் சவுண்டு வேகிறதுக்குள்ளே நான் தண்ணியில் வந்து ஒரு 20 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து கசகசாவும் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு தேங்காயோடு அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டுரும். இது வந்து நல்ல ஒரு க்ரீமி டேஸ்ட்டும் நல்ல வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால் இதை ஊற வச்சுருக்கேன். நம்ம இது அடங்கிறதுக்குள்ளே இது ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ 10 சவுண்டு அடங்கி ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா நல்லா வெந்து வந்திருக்கு. சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இந்த எலும்புலேருந்து நல்லா பிரிஞ்சு வந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணும். அதனால தான் நம்ம குக்கரில் வேக வச்சோம். நீங்கள் தனியாக வேக வச்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அது வேகாது. நீங்கள் 10லேருந்து 12 விசில் கூட விட்டுக்கலாங்க, நல்லா வெந்துடும். அப்படி நம்ம சாப்பிடும்போது அந்த எலும்பும் கறியும் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு வேகணும். இப்போ நம்ம தேங்காய் விழுது அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாயாக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம ஊற வச்ச முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஊற வச்சு போட்டிங்கன்னா நமக்கு டக்குன்னு அரைப்பட்டுரும். அது கசகசாலாம் கண்டிப்பாக ஊற போடணும், இல்லைன்னா அப்படியே அரையப்படாது.
இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு இதுக்கு பச்சை மிளகா தான் போடணும். நான் காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். பாயா வந்து ரொம்ப காரமாக இருக்காது. நம்ம பத்தாததுக்கு நம்ம மிளகுத்தூள் வேறு சேர்க்க போகிறோம், மிளகாத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பாயாவை தாளித்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிறேன். நீங்கள் அதிகமாக ஸ்பைசஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு நிறைய வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப வாசனையாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்சோடனே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வர வரைக்கும் நான் வதங்கி வச்சுங்களேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதோட நம்ம புதினா சேர்த்துக்கலாம். இதோட புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து கட்டாயமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அதுக்கு நல்லா இந்த பாயா வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எல்லாம் கரெக்டாக எவ்வளோ நேரம் வதக்கணும், எவ்வளோ போடணுங்கிறது நம்ம கரெக்டாக போட்டோம்னா பாயா சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆட்டுக்கால் மட்டும் செய்கிறீங்கன்னா, 4 கால் மட்டும் செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் தேங்காய் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கோங்க.
இதோட கொஞ்சோண்டு மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. திருப்பி நம்ம மேலே முடிச்சக்கப்புறம் கொஞ்சம் போடுவோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த புதினாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதோட நம்ம ஆட்டுக்கால் ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு காரம் உங்கள் டேஸ்ட் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம உப்பு இதில் போட்டிருக்கோம், பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்து 2 ஸ்பூன் வந்து தனியா தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த தேங்காயும் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள்லாம் ரொம்ப போடக்கூடாதுங்க. நம்ம ஏற்கனவே கழுவும் போது போட்டிருக்கோம். இது வந்து வெள்ளை கலராக தான் இருக்கணும். நம்ம பச்சை மிளகா அந்த கலரில் தான் இருக்கணும். அதனால தான் அது மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. மிளகாத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்ந்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வந்து 10 விசில் விட்டுருக்கோம். இப்போ வந்து ஒரு 4 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். நல்லா வந்து ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கும். எல்லாமே போட்டாச்சு. நம்ம வந்து இறக்கிட்டு பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு.
இந்த காலில் பார்த்திங்கன்னா நம்ம கழுவும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதில் கொழுப்பு நிறையா இருக்கும். அதனால தான் அப்படி எண்ணெய் மாதிரி நிறைய மிதந்து வருது. திக்னஸ் பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டான அளவு வச்சனால கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், அந்த ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா குக்கர்லேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 விசிலும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் விட்டோம். அருமையாக அந்த நல்லா வெந்து பாருங்கள், இந்த எலும்புலேருந்து அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். சூப்பராக வெந்திருக்குது. அப்புறம் என்னங்க, இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பாட்டு எப்படின்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.